பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் ஆஸ்திரேலியா. இதுவரை நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கீகாரம். இஸ்ரேலுக்கு அதிகரிக்கும் பிரஷர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நாளுக்கு நாள் மோசமாகி வரும் சூழலில் இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் பல்வேறு தரப்பும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதற்கிடையே காசாவில் தாக்குதலை நிறுத்தவில்லை என்றால் அடுத்த மாதம் பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்கப் போவதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் அறிவித்துள்ளார். காசா தாக்குதலை நடத்த உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் இது முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திடீரென ஒரு நாள் இஸ்ரேலில் புகுந்த ஹமாஸ் படை மோசமான தாக்குதலை நடத்தியது. அங்கிருந்த அப்பாவி மக்களை சுட்டுத் தள்ளிய ஹமாஸ் படை பல இஸ்ரேல் நாட்டினரை பணைய கைதிகளாகவும் பிடித்துச் சென்றது. அதன் பிறகு காசாவில் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை நடத்த ஆரம்பித்தது. ஹமாஸை முழுமையாக அழிக்கும் வரை போர் தொடரும் என இஸ்ரேல் அறிவித்தது. இஸ்ரேல் தாக்குதலில் ஏற்கனவே ஹமாஸ் தலைவர் சின்வார் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பலரும் கொல்லப்பட்டுவிட்டனர். இதனால் மோதலை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் மோதலை முடிவுக்கு கொண்டுவர மறுக்கும் நெத்தன்யாகு காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்தில் இருக்கிறது. இதற்கான ஆயத்த பணிகளில் இஸ்ரேல் இறங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் இஸ்ரேல் மோதலை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இதற்காக இஸ்ரேல் மீது உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்தும் வருகிறது. இதற்கிடையே முக்கிய நகர்வாக காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தவில்லை என்றால் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக ஆஸ்திரேலியா அறிவித்துள்ளது. செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே பல ஆண்டுகளாக மோதல் இருந்தாலும் கூட இதுவரை பல நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்காமலேயே இருந்தது. இந்த சூழலில்தான் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருப்பதாக அறிவித்தன. குறிப்பாக பிரான்ஸ் கூட சமீபத்தில் தான் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவை எடுத்தது. மேற்குலக நாடுகளில் முக்கிய நாடாக இருக்கும் பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க எடுத்த முடிவு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதுவரை இப்படி சுமார் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்கப் போவதாக அறிவித்துள்ள நிலையில் ஆஸ்திரேலியாவும் அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இந்த சூழலில்தான் அல்பானிஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், செப்டம்பரில் நடைபெறும் ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் பாலஸ்தீனத்தை ஆஸ்திரேலியா அங்கீகரிக்கும் என்பதை இன்று என்னால் உறுதிப்படுத்த முடியும். பாலஸ்தீன அதிகார சபையிடமிருந்து ஆஸ்திரேலியா பெற்ற உறுதிமொழிகளின் அடிப்படையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தனி நாடு இருப்பதற்கான உரிமையை ஆஸ்திரேலியா அங்கீகரிக்கும். மத்திய கிழக்கில் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வரவும், காசாவில் நடக்கும் மோதல், துன்பம் மற்றும் பட்டினியை முடிவுக்கு கொண்டு வரவும் இந்த இரு நாடுகள் முடிவே சிறந்த தீர்வு என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் கடந்த வாரம்தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியதாகவும் அல்பானிஸ் தெரிவித்தார்.
காசாவில் நிலைமை மோசமாகிவிட்டதாகவும் அப்பாவி உயிர்கள் பலியாகிவிட்டன என்று பிரதமர் நெத்தன்யாகுவிடம் நான் நேரடியாக கூறியதாக அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். இதுவரை சுமார் நூற்று நாற்பதற்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. குறிப்பாக சமீப காலத்தில் Ireland, Norway, Spain, Slovenia, Armenia, Mexico ஆகிய நாடுகள் அங்கீகரித்தன. பிரான்ஸ், மால்டா, கனடா மற்றும் பிரிட்டன் நாடுகள் ஆஸ்திரேலியாவை போலவே அடுத்த மாதம் நடக்கும் ஐநா கூட்டத்தில் அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளன. ஜி டுவெண்டி நாடுகளை பொறுத்தவரை Argentina, China, Indonesia, Russia, Saudi Arabia, தென்னாப்பிரிக்கா, துருக்கி நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ளன. அதே நேரம் அமெரிக்கா, ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட மேஜர் நாடுகள் இதுவரை பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.